Padmashri Kamal Haasan and ultimate star Ajith Kumar இவங்க வரிசையில் நயன்தாராவும் சேர்றாங்க. என்னன்னு புரியலையா? நயன்தாராவும் அவங்களோட டைட்டிலை விட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நயன்தாரா என்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்கன்னு அவங்களோட எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. சும்மா அந்த மீம் கிரியேட்டர்ஸ்க்குலாம் நல்ல ஒரு கண்டென்ட் கொடுக்கும் வகையா நயன்தாரா இந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. சரி, இப்போ நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டார் இல்லைன்னு அவங்க பதவியை விட்டு கொடுத்துட்டாங்கன்னா இந்த பதவிக்கு தகுதியானவங்க யாரு அப்படின்ற மாதிரியான டிபேட் தான் இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க இவங்களோட பட்டத்தை விட்டு கொடுத்ததுக்கு பிறகு இவங்களை வந்து பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம இப்போ விரிவா பார்க்கலாம் வாங்க. நயன்தாரா தன்னோட எக்ஸ் வலைத்தளத்துல என்னை இனிமே யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, என்னை வந்து என்னோட பேர் சொல்லி கூப்பிடுங்க, அதுதான் எனக்கு வேணும், அதுதான் என்னோட ஐடென்டிட்டி. அது மட்டும் இல்லாமல் இந்த டைட்டிலை நீங்கள் ரொம்ப அன்பாக வந்து எனக்கு தந்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த டைட்டிலை விட என்னோட பேர் தான் வந்து என்னோட மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம். அதனால நீங்கள் என்ன பேர் சொல்லியே கூப்பிடுங்க, நயன்தாரான்னு சொல்லியே கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு எப்படிப்பட்ட கமெண்ட் வந்துட்டு இருக்குன்னா, நாங்கள் எப்போ உங்களை லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டோம், மேபி உங்கள் ஹஸ்பண்ட் வேணா இந்த மாதிரி உங்களை கூப்பிடலாம், இது உங்க குடும்ப பிரச்சனை மேடம், இதை எதுக்கு எங்ககிட்ட கொண்டு வந்து சொல்றீங்க, இதை தனியாக கூப்பிட்டு உங்க வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாரே அவர் கூப்பிட மாட்டாரு அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே நயன்தாரா அவங்களோட பல இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காங்க, என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்கன்னு ஒரு ஆங்கர் கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்படி நீங்க கூப்பிடுறதுனால என்ன எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காங்க, என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடுறதுனால எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேட் கிடைக்குது, அது வந்து எனக்கு அவ்வளோவா விருப்பம் இல்லை, அதனால என்ன அப்படி கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணா தனியாக நின்று அதை அச்சீவ் பண்ணும்போது நிறைய பேரால ஏற்றுக்க முடியல, அந்த டேக் அந்த டைட்டிலை வந்து ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் நான் என் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட டைரக்டர்ஸ் கிட்டலாம் படத்துல வந்து இந்த டைட்டிலை போடவே போடாதீங்க நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கேன், ஆனால் அவங்க என்னமோ கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பலதரப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க உங்க ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ்லாம் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்க சொல்றது எங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு, ஏன்னா ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியே நீங்க வந்து ஒரு படத்தை சைன் பண்ணும் பொழுது உங்களால வந்து இந்த விஷயத்த கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியலையா, டைரக்டர்ஸ் கிட்ட நீங்க இந்த மாதிரி டைட்டில் போடக்கூடாதுன்னு அடிச்சு சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, சரி மற்ற ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் கேட்கலனே வச்சுக்கலாமே, உங்களோட சொந்த படமான சொந்த ப்ரொடக்ஷனான ரவுடி பிக்சர்ஸ்ல நீங்க வந்து லேடி சூப்பர் ஸ்டார் தானே உங்களை போட்டுக்கிறீங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மேபி இந்த மாதிரியான சர்ச்சைகளாலேயோ என்னமோ தெரியல, நயன்தாரா வந்து இந்த டைட்டிலே எனக்கு வேணாம், தயவு செஞ்சு என்னை யாரும் இந்த மாதிரி கூப்பிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டே போட்டுட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நயன்தாராவை மூக்குத்தி அம்மன் 2 ப்ரமோஷன்ல வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுலேயும் சில சர்ச்சைகளான பிரச்சனைகள் வந்தது. ஃபேமஸ் ஆக்ட்ரஸ் அண்ட் கோ ப்ரொடியூசரான குஷ்பு அவர்களை வரவேற்ற அளவுக்கு மீனா அவர்கள் பக்கம் நயன்தாரா திரும்பி கூட பார்க்கல, அவங்கள கண்டுக்க கூட இல்லை அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக்கும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நயன்தாரா ரொம்ப ரூடா பிஹேவ் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
அதை பற்றிலாம் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக போக வேணாம். இந்த மூவி ப்ரமோஷன் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் அண்ட் கோ ப்ரொடியூசரான குஷ்பு கிட்ட சில பேர் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்போ குஷ்பு சொன்னாங்க, அரசியல் சம்மந்தமாக நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன்ப்பா, சினிமா சம்மந்தமாக கேட்டிங்கன்னா பேசுகிறேன் அப்படின்னாங்க. அப்போ அவங்க கிட்ட நயன்தாரா டைட்டில் விட்டு கொடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்கு குஷ்பு சொன்னாங்க, நாங்கெல்லாம் அந்த காலத்தில் நடிக்கும் போது எங்களுக்கு இந்த மாதிரியான பட்டங்கள்லாம் கொடுக்கப்படல. சூப்பர் ஸ்டார்னா அது வந்து ரஜினிகாந்த் சார் தான், ரஜினிகாந்த் சாருக்கு தான் அது பொருந்தும். வேற யாருக்கும் பட்டம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்க அவங்கள அவங்கவுங்க பேரை சொல்லி கூப்பிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி குஷ்பு சொல்லி முடிச்சிருந்தாங்க. சரி, இப்போ இதோட அடுத்த கட்ட நடவடிக்கையா எதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னா, நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா யார் வந்து இனிமேல் லேடி சூப்பர் ஸ்டாரா இருக்க போறா, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி யாராவது லேடி சூப்பர் ஸ்டாரா இருந்தாங்களா அப்படின்ற ஒரு பேச்சு வந்து சமூக வலைதளத்துல அதிகமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ நயன்தாராக்கு முன்னாடியே சில பெரிய ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு டைட்டில் கார்டு கொடுத்து கூப்பிட்டுருக்காங்களாம். அதுல முதலிடம் பிடிப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீதேவி. ஏன்னா ஸ்ரீதேவியை வந்து ஏகப்பட்ட தமிழ் படங்கள் சவுத் இந்தியாவே ஒரு கலக்கு கலக்கியிருக்காங்க. அது இல்லாம பாலிவுட்லயும் அவங்க நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க மறைந்த பிறகும் அவங்களோட புகழ் வந்து இன்னும் ஓங்கி இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ கூட பல இடங்கள்ல ஸ்ரீதேவி பத்தின நிகழ்வுகள் எங்கெல்லாம் நடக்குதோ அங்க அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க போய் படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல நிறைய இடங்கள்ல இவங்களை லேடி சூப்பர் ஸ்டார்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இவங்களை மட்டும் இல்லாம விஜயசாந்தி அந்த காலத்துல 1980ஸ்ல அவங்க நடிச்ச படங்கள்ல ஆக்சுவலா அவங்க நேம்க்கு முன்னாடி அவங்களுக்கு டைட்டில் கார்டே கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அவங்கள நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா இவங்க அந்த காலத்துல நடிச்ச படத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்குன்னு வந்து ஒரு தனி இம்பார்ட்டன்ட் ரோலே இருக்கும். இவங்களை சுத்தி கதையே நகரும். அந்த காலத்திலேயே ஒரு ஆக்ஷன் மூவில ஒரு ஹீரோயின் நடிக்கிறாங்கன்னா அது விஜயசாந்தி முகம் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அந்த மாதிரி போல்டான கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி நடிச்சதாலோ என்னமோ அந்த காலத்திலேயே இவங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற டைட்டில் கார்டு இருந்ததா சொல்றாங்க. அடுத்து இப்போ கமெண்ட் செக்ஷன்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த லேடி சூப்பர் ஸ்டாருக்கு தகுதியானவங்க வந்து சிம்ரன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏன்னா சிம்ரனோட கதாபாத்திரமா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட நடிப்பா இருக்கட்டும், அவங்களோட நடனமா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க பர்ஃபெக்டா செய்வாங்க. எதுலையுமே குறை சொல்லிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு நடிகை தான் வந்து சிம்ரன். அதனால லேடி சூப்பர் ஸ்டார்னு ஒரு பட்டம் கொடுத்தா அதை சிம்ரனுக்கு கொடுக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் மக்கள் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடியே கமல் சாரா இருக்கட்டும், இல்லை அஜித் சாரா இருக்கட்டும், அவங்கெல்லாம் தன்னோட டைட்டிலை விட்டு கொடுத்தப்போ, அதாவது கமல் சார் வந்து இனிமேல் என்னை யாருமே வந்து உலக நாயகன்னு கூப்பிடாதீங்கன்ற மாதிரி அவர் போட்டிருந்தப்போ நிறைய கமெண்ட்ஸ் எப்படி வந்ததுன்னா, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் அப்படிதான் கூப்பிடுவோம், இல்லைன்னா நாங்கள் உங்களை விண்வெளி நாயகன்னு கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரியான கமெண்ட் எல்லாம் வந்துட்டு இருந்தது. இதே மாதிரி தான் அஜித் அவர்களும் என்ன தலை இனிமே யாரும் கூப்பிடாதீங்க, என்னை வந்து ஏகே இல்லைன்னா அஜித் அப்படின்னு கூப்பிடுங்க போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுவே வந்து ஒரு பெரும் பேசும் பொருளாச்சு. அஜித் சாரை தலைன்னு எப்போ கூப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா தீனா படத்துக்கு அப்புறமா தான். அதே மாதிரி கமலஹாசனை உலக நாயகன் அப்படின்னு எப்போ கூப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா KS Ravikumar அவரோட படத்துல டைட்டில் வச்சு போட்டோம். அதுக்கப்புறம் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடலும் அந்த படத்துல இருந்தது.
அதுக்கு பிறகுதான் மக்கள் எல்லாருமே இவரை உலகநாயகன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சரி, இப்போ நயன்தாரா அவர்களுக்கு இந்த லேடி சூப்பர் ஸ்டார் நேம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் அப்போ ஆங்கர் டிடி நயன்தாராவை இந்த மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற நேம் வந்து நயன்தாராக்கு எவால்வ் ஆச்சு அப்படின்னு நான் சொல்லலப்பா, கூகுள் தான் சொல்லுது. பாவம் நயன்தாரா அவர்கள் இந்த டைட்டில் வச்சிருக்கும் பொழுதுதான் அவங்களை எல்லாரும் ட்ரால் பண்ணாங்க. இப்போ இந்த டைட்டில் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவங்களை எல்லாரும் ட்ரால் பண்றாங்க. இந்த விஷயம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். என்ன சொன்னாலும் நயன்தாராவும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க, நிறைய வெர்சடைல் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபீமேல் ஆக்டராக இருந்து நிறைய டவுன்ஃபால் பார்த்து திரும்பவும் எழுந்து வர்றதுன்றது பெரிய விஷயம்தான். ஒரு பிரேக்குக்கு அப்புறம் திரும்பி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோயினாக மாறுறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயம்தான். அந்த விஷயத்த நயன்தாரா பண்ணியிருக்காங்க. அதனால இந்த மாதிரி பெரிய விஷயங்களை பண்ண இவங்க கண்டிப்பா பெரிய சாதனையாளர் தான். அதனால இவங்களை ட்ரால் பண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கலாமே. நிஜமாவே பாத்தீங்கன்னா நயன்தாரா பல பெண்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாஸ்ட் லைஃபாக இருக்கட்டும், ப்ரெசன்ட் லைஃபாக இருக்கட்டும், அதை பற்றி வந்து அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரியே வெளிப்படையாக எடுத்து போட்டிருக்காங்க. அதில் ரொம்ப போல்டாக அவங்களோட எக்ஸ் லவ் லைஃப்பை பற்றி கூட பேசியிருந்தாங்க. இது மாதிரி தைரியமாக எத்தனை ஹீரோயின்ஸ் வெளியில் வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசுவாங்க சொல்லுங்கள்? கண்டிப்பாக சில தப்பான பேரை தேர்ந்தெடுத்துட்டு தான் வாழ்க்கையை எப்படி மூவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிற பெண்களுக்கு வந்துட்டு ஓகே, நயன்தாரா லைஃப்ல கூட இந்த மாதிரிலாம் இருக்கு, ஸோ பரவாயில்ல, நம்மளும் வந்து மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனதைரியம் வந்து சில பெண்களுக்கு வரும், சில ஆண்களுக்கும் தோணலாம். ஸோ இதனால வந்து இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ல இருந்து let's move on சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. என்னதான் இவங்களை பயங்கரமா ட்ரால் பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே வந்து இவங்க ஒரு டேலண்டட் ஆக்ட்ரஸ், ஒரு டேலண்டட் பர்சன்றது யாராலையுமே மறுக்க முடியாது. இவங்க மென்மேலும் வளர நம்ம வாழ்த்தலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த மாதிரியான ட்ரெண்டிங் நியூஸை டிஸ்கஸ் பண்ணணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோல மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.